வெளிநாட்டு கடனை மறுசீரமைப்பதில் இலங்கை அடைந்துள்ள வெற்றி நாட்டை நேசிக்கும் அனைவருக்கும் கிடைத்திருக்கும் ஒரு நற்செய்தி என ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். இன்று நாட்டு மக்களுக்கு விசேட உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் அங்கு தொடர்ந்து உரையாற்றுகையில்,
අද අපේ රටේ මෑත ඉතිහාසයේ වැදගත් දවසක්. සුවිශේෂ සන්ධිස්ථානයක්. පසුගිය කාලය පුරාම අප වෙහෙසුණු කාර්යයක් යහපත් ප්‍රතිඵල දැන් අපේ රටට ලැබිලා තියෙනවා.
நமது நாட்டின் அண்மைய வரலாற்றில் இன்று மிக முக்கியமான நாள். இந்த நாள் ஒரு தனித்துவமான மைல்கல். கடந்த காலத்தில் நாம் பாடுபட்ட பணிகளுக்கான நல்ல பலன்கள் தற்போது நமது நாட்டுக்கு கிடைத்துள்ளன.
අද පෙරවරුවේ පැරිස් නුවරදී ලංකාවේ ප්‍රධාන නිල දෙපාර්ශ්වික ණය හිමියන් සමග ණය ප්‍රතිව්‍යුහගත කිරීමේ සාකච්ඡාව අවසන් කරමින් නිල ණය හිමියන්ගේ කොමිටුව සමග අවසන් එකඟත්වයකට එළඹුණා.
இன்று முற்பகல் பாரிஸ் நகரில் இலங்கையின் உத்தியோகபூர்வ இருதரப்பு கடன் வழங்குநர்களுடன் கடன் மறுசீரமைப்பு குறித்த பேச்சுவார்த்தைகள் நிறைவு செய்யப்பட்டு கடன் வழங்குநர்களுடன் இறுதி இணக்கப்பாட்டை எட்ட முடிந்தது.
ඒ වගේම චීනයේ එක්සිම් බැංකුව සමගත් අප අද බීජිං නුවර අවසන් එකඟත්වයකට පැමිණියා.
அதேபோல் சீனாவின் எக்ஸிம் வங்கியுடன் இன்று நாம் பெய்ஜிங் நகரில் இறுதி இணக்கப்பாட்டினை எட்டினோம்.
මීට අදාළ වන විධිමත් ක්‍රියා පටිපාටි මේ වන විට සිදු කෙරෙමින් පවතී.
அதற்கு அமைவான உரிய செயற்பாடுகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
රටට සැබවින් ආදරය කරන අයට මේක සුබ ආරංචියක්.
நாட்டை உண்மையிலேயே நேசிப்பவர்களுக்கு இது ஒரு நற்செய்தியாகும்.
Sri Lanka one.
Sri Lanka ஒன்.
දෙපාර්ශ්වික ණය හිමියන් සමග මෙවැනි එකඟතාවයකට එළඹීම සඳහා පසුගිය වසර දෙක පුරාම වෙහෙසුණා.
இருதரப்பு கடன் வழங்குநர்களுடன் இவ்வகையான இணக்கப்பாட்டை எட்டுவதற்கு கடந்த இரண்டு ஆண்டுகளாக நாங்கள் கடுமையாக உழைத்து வந்தோம்.
දීර්ඝ ලෙස සාකච්ඡා කළා.
விரிவாக பேச்சுவார்த்தை நடத்தினோம்.
පසුගිය කාලය තුළ ලබාගත් ආර්ථික සාර්ථකත්වය මේ සාකච්ඡාවලදී අපට ලොකු ශක්තියක් වුණා.
கடந்த காலத்தில் நாம் பெற்ற பொருளாதார வெற்றிகள் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் எமக்கு பெரும் பலமாக இருந்தது. இந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றியடைய எமது கடன் வழங்குநர்களான சீனா மற்றும் சீன எக்ஸிம் வங்கி உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழுவில் இணை தலைமை வகிக்கும் இந்தியா, ஜப்பான், பிரான்ஸ் ஆகிய நாடுகளும் அந்த குழுவின் மற்ற உறுப்பினர்களும் பாரிஸ் கழகத்தின் செயலகமும் எமக்கு வழங்கிய ஆதரவுக்கு நான் நன்றி கூறுகிறேன்.
මේ සාකච්ඡා සාර්ථක ගැනීම සඳහා අපේ ණය හිමියන් වන චීනය හා චීනයේ එක්සිම් බැංකුවත් නිල ණය හිමියන්ගේ කොමිටුවේ සමසභාපතිත්වය දරන ඉන්දියාව, ජපානය හා ප්‍රංශයත් ඒ කොමිටුවේ අනිකුත් සමාජිකයන් සහ පැරිස් සමාජීය ලේකම් කාර්යාලයටත් ලබා දුන් සහාය පිළිබඳ මම කෘතඥ වෙනවා.
இந்த பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொண்ட இலங்கை மற்றும் ஏனைய நாடுகளின் பிரதிநிதிகளுக்கும் எமக்கு ஆலோசனை வழங்கிய லசார்ட் மற்றும் கிளிஃபர்ட் சான்ஸ் அதிகாரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
මේ සාකච්ඡාවලට එක් වූ ශ්‍රී ලංකාවේ සහ අනිකුත් රටවල නියෝජිතයන් සහ අපට උපදෙස් ලබා දුන් ලසාඩ් හා ක්ලිෆර්ඩ් චාන්ස් ආයතන නිලධාරීන්ටත් ස්තුතිවන්ත වෙනවා.
இந்த ஒப்பந்தங்களின் மூலம் வெளிநாடுகளில் உள்ள அனைத்து இருதரப்பு கடன் தவணைகளையும் இரண்டாயிரத்து இருபத்து எட்டாம் ஆண்டு வரை ஒத்திவைக்க முடியும்.
මේ එකඟතාවයන් සමග විදේශ රටවල සියලු දෙපාර්ශ්වික ණය වාරික ගෙවීම විස්ස විසිඅට වසර දක්වා කල් දමා ගැනීමට අපට හැකි වේවි.
அதன் பிறகு சலுகை நிபந்தனைகள் அடிப்படையில் அனைத்து கடன்களையும் செலுத்த இரண்டாயிரத்து நாற்பத்து மூன்றாம் ஆண்டு வரை நீண்ட கால அவகாசம் கிடைக்கும்.
ඉන්පසු සහනදායී කොන්දේසි මත සියලු ණය ගෙවා අවසන් කරන්නට විස්ස හතලිස් තුන දක්වා දිගු කාලයක් ලබා ගන්නටත් අපට අවස්ථාව ලැබේවි.
இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டில் நாம் உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பை நிறைவு செய்துள்ளோம்.
විස්ස විසිතුන වසරේ අප දේශීය ණය ප්‍රතිව්‍යුහගත කරන කටයුතු අවසන් කළා.
இப்போது வெளிநாடுகளின் இருதரப்பு கடன் மறுசீரமைப்பை வெற்றிகரமாக நிறைவு செய்ய முடிந்தது.
දැන් විදේශීය රටවල දෙපාර්ශ්වික ණය ප්‍රතිව්‍යුහගත කරන කටයුතු සාර්ථකව අවසන් කර ගැනීමට අපට හැකි වී තියෙනවා.
அடுத்ததாக வெளிநாட்டு பிணைமுறி உரிமையாளர்களை உள்ளடக்கிய வணிக கடன் வழங்குநர்களுடன் ஒரு உடன்பாட்டை எட்ட வேண்டும்.
ඊළඟට අපට තියෙන්නේ විදේශීය බැඳුම්කර හිමියන්ද ඇතුළත් වාණිජ ණය හිමියන් සමග එකඟතාවයකට එළඹීම.
இந்த பாதையில் தொடர்ந்து செல்வதன் மூலம் அதற்கான இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அது தொடர்பான பேச்சுவார்த்தைகளை நாம் தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறோம்.
මේ මාර්ගයෙන්ම ඉදිරියට යාමෙන් අපට එම එකඟතාවය ඇති කරගන්න පුළුවන්.
இன்று நாம் எட்டியுள்ள இணக்கப்பாடுகளால் எமது பொருளாதாரத்திற்கு சுவாசிக்க அவகாசம் கிடைக்கிறது.
ඒ පිළිබඳ සාකච්ඡා අප අඛණ්ඩව පවත්වාගෙන යනවා.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஒன்பது புள்ளி இரண்டு வீதத்தினை வெளிநாட்டு கடனை செலுத்துவதற்கு செலவிட வேண்டியிருந்தது.
අද අප ඇති කරගත් එකඟතාවයන් නිසා අපේ ආර්ථිකයට හුස්මක් ගන්නට පුළුල් අවකාශයක් ලැබෙනවා. විස්ස විසිඑක අවුරුද්දේදී දළ දේශීය නිෂ්පාදිතයෙන් සියයට නවයයි දෙකක ප්‍රමාණයක් විදේශ ණය ගෙවීම සඳහා වැය කිරීමට අපට සිදු වුණා.
இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டு வரையான இடைப்பட்ட காலத்தில் கடன் செலுத்துவதற்காக மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நான்கு புள்ளி ஐந்து சதவீதத்திற்கும் குறைவான தொகையே ஒதுக்குவதற்கான வாய்ப்பு கிட்டியுள்ளது.
විස්ස විසිහතේ සිට විස්ස තිස් දෙක දක්වා කාලය තුළ ණය ගෙවීම දළ දේශීය නිෂ්පාදනයේ හතරයි දශම පහකටත් අඩු ප්‍රමාණයක් පවත්වාගෙන යාමට දැන් අපට ඉඩ සැලැස්වේවි.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் அரசாங்கத்தின் வருடாந்த நிதி தேவை மொத்த தேசிய உற்பத்தியில் முப்பத்து நான்கு புள்ளி ஆறு சதவீதமாகும்.
විස්ස විසි දෙකේදී රජයේ වාර්ෂික දළ මූල්‍ය අවශ්‍යතා දළ දේශීය නිෂ්පාදනයෙන් සියයට තිස් හතරයි දශම හයක්.
இந்த இணக்கப்பாடுகள் காரணமாக இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் அந்த நிதி தேவை பதிமூன்று சதவீதத்தை விட குறையும்.
මේ එකඟතාවයන් නිසා එය විස්ස විසිහත විස්ස තිස් දෙක කාලය වෙද්දී මෙම අවශ්‍යතාවය සියයට දහතුනකට වඩා අඩු වේවි.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இலங்கை கடன் செலுத்த முடியாத நாடு என்று உத்தியோகபூர்வமாக அறிவித்தது.
විස්ස විසි දෙක අප්‍රේල් මාසයේ srilanka ව ණය ගෙවන්නට බැරි බව නිල වශයෙන් ප්‍රකාශ කළා.
அந்த அறிவிப்பை தொடர்ந்து உலக நாடுகள் எங்களுடனான கொடுக்கல் வாங்கல்களை நிறுத்திவிட்டன.
ඒ ප්‍රකාශයත් සමග ලෝකයේ රටවල් අපත් සමග ගනුදෙනු කිරීම නවතා දැමුවා. ණය ගෙවන්න බැරි තරමට වංකොලොත් වුණ රටක් සමග මූල්‍ය සම්බන්ධතා පවත්වන කිසිම රටක් ඉදිරිපත් වෙන්නේ නැහැ.
வங்குரோத்து அடைந்த நாட்டுடன் நிதி உறவுகளை பேணுவதற்கு எந்த ஒரு நாடும் முன்வராது, கடன்களை வழங்காது, குறைந்தபட்சம் கடன் பத்திரங்களை கூட ஏற்றுக்கொள்ளாது.
ණය ලබා දෙන්නේ නැහැ.
இந்த பின்னணியில் வெளிநாட்டு கடன் உதவியோடு நம் நாட்டில் செயற்படுத்தப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் நிறுத்தப்பட்டன.
අඩු තරමින් ණයවර ලිපියක් පවා පිළිගන්නේ නැහැ. මේ පසුබිම මත විදේශ ණය ආධාර මත අපේ රටේ ක්‍රියාත්මක වූ සියලු ව්‍යාපෘති නැවතුණා.
அந்த நாடுகள் தங்கள் திட்ட அலுவலகங்களை மூடிவிட்டு தத்தமது நாடுகளுக்கு சென்றன.
ඒ රටවල් සිය ව්‍යාපෘති කාර්යාලය වසා දමා තම තමන්ගේ රටවල් වලට ආපහු ගියා.
அபிவிருத்தி பணிகள் முற்றிலும் முடங்கின. ஆனால் இப்பொழுது கடன் மறுசீரமைப்பு பணியின் முக்கியமான கட்டத்தை வெற்றிகரமாக முடித்துள்ளதால் வெளிநாட்டு நிதியை பயன்படுத்தி முன்னெடுத்த அனைத்து திட்டங்களையும் மீண்டும் தொடங்க அந்தந்த நாடுகளுக்கு சட்டபூர்வ வாய்ப்புகள் ஏற்பட்டுள்ளன.
සංවර්ධන කටයුතු මුළුමනින්ම ඇන හිටියා. නමුත් දැන් මේ අප ණය ප්‍රතිව්‍යුහගත කාර්යාලයේ වැදගත්ම පියවර සාර්ථක කරගත් නිසා විදේශ අරමුදල් යොදවාගෙන කළේ සියලු ව්‍යාපෘති නැවත ආරම්භ කිරීමට ඒ රටවල් වලට නීත්‍යානුකූල අවකාශ උදා වෙනවා.
கட்டுநாயக்க விமான நிலைய அபிவிருத்தி, இலகு ரயில் பாதை, அதிவேக நெடுஞ்சாலை உள்ளிட்ட பல திட்டங்கள் மீண்டும் ஆரம்பிக்கப்படும். அது மாத்திரமன்றி பல புதிய அபிவிருத்தி திட்டங்களை எமக்கு பெற்றுக்கொள்ள முடியும்.
කටුනායක ගුවන් තොටුපොළේ සංවර්ධනය, සැහැල්ලු දුම්රිය මාර්ගය, අතිවේගී මාර්ගය ඇතුළු ව්‍යාපෘති ගණනාවක් යලි ආරම්භ වෙනවා.
இருதரப்பு கடன் வழங்குனர்கள் எங்களுடன் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளதால் நமது நாட்டின் மீதான சர்வதேச நம்பிக்கை மேலும் அதிகரித்து வருகிறது.
ඒ විතරක් නෙමෙයි, අලුත් සංවර්ධන ව්‍යාපෘති ගණනාවක් අපට ලබා ගැනීමට පුළුවන්.
இது ஒரு வகையான சர்வதேச அங்கீகாரமாகும்.
දෙපාර්ශ්වයේ ණය හිමියන් අප සමග එකත්වයකට පැමිණි නිසා අපේ රට පිළිබඳ ජාත්‍යන්තර විශ්වාසය වැඩි වැඩියෙන් තහවුරු වෙනවා.
எமது கடன் பத்திரத்தை கூட ஏற்றுக்கொள்ளாத சர்வதேச சமூகம் தற்போது எமக்கு நம்பிக்கை சான்றிதழை வழங்கும் நிலைக்கு வந்துள்ளது.
මේ එක්තරා අන්දමක ජාත්‍යන්තර සහතිකයක්.
எனவே இன்று நாம் இணக்கப்பாட்டிற்கு வந்த இந்த இரண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களையும் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளோம்.
අපේ ණයවර ලිපියක් පවා පිළිගන්නේ නැතුව තිබූ ජාත්‍යන්තරය දැන් අපට විශ්වාසය පිළිබඳ සහතිකයක් ලබා දෙන තත්ත්වයට පත් වෙලා ඉන්නවා.
இந்த உடன்படிக்கைகளை பிரதமர் அவர்கள் ஜூலை இரண்டாம் திகதி நடைபெறும் விசேட பாராளுமன்ற அமர்வில் பாராளுமன்ற அங்கீகாரத்திற்காக சமர்ப்பிப்பார்.
අපි ඇති කරගත් මෙම එකඟතාවයන් දෙකම අප පාර්ලිමේන්තුව හමුවේ තබනවා.
பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாட்டை நேசிக்கும் அனைத்து தரப்பினரையும் அந்த ஒப்பந்தங்களை அங்கீகரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
අපේ අගමැතිතුමා ලබන ජූනි දෙවනිදා පාර්ලිමේන්තු විශේෂ සභා වාරයකදී එය පාර්ලිමේන්තුවේ අනුමැතිය සඳහා ඉදිරිපත් කරමි.
நாம் இதுவரை எளிதான பயணத்தை கடந்து வரவில்லை.
මේ ගිවිසුම් අනුමත කරන්න කියා පාර්ලිමේන්තුව නියෝජනය කරන රටට ආදරය කරන සියලු කණ්ඩායම් වලින් මම ඉල්ලා සිටිනවා.
கடந்த காலங்களில் நாம் மிக கடினமான கஷ்டமான பாதையை கடந்து வந்தோம். இந்த பணிக்காக நமது அமைச்சர்களும் அதிகாரிகளும் கடுமையாக உழைத்தனர்.
මේ තෙක් ආවේ ලෙහෙසි පාරක් ගමනක් නෙවෙයි.
நமது நாட்டின் பெரும்பான்மையான மக்கள் பொறுமையுடன் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கினர்.
පසුගිය කාලයේදී දුෂ්කර හා කටුක මාවතක අපි ගමන් කළා.
நாங்கள் அனைவரும் வெவ்வேறு சிரமங்களையும் கஷ்டங்களையும் எதிர்கொண்டோம், இன்னும் எதிர்கொள்கின்றோம்.
අපේ ඇමතිවරු නිලධාරීන් මේ කාර්ය වෙනුවෙන් වෙහෙසුණා.
இந்த முன்னேற்றத்தை சீர்குலைக்க சிலர் முயன்றனர், இன்னும் முயல்கின்றனர்.
අපේ රටේ බහුතර ජනතාව ඉවසීමෙන් යුතුව අපට සහාය වුණා.
ஆனால் அவர்களால் இந்த பயணத்தை நிறுத்த முடியவில்லை.
අපි සියලු දෙනාම විවිධ දුෂ්කරතාවයන්ට මුහුණ දුන්නා.
இவர்கள் எதிர்காலத்தில் ஒரு நாள் நாட்டை காட்டி கொடுத்தமைக்காக தங்களின் பிள்ளைகளின் முன்னால் வெட்கப்பட நேரிடும்.
අපහසුතාවයන්ට මුහුණ දුන්නා. තවමත් මුහුණ දෙනවා. සුළු පිරිසක් මේ ඉදිරි ගමන කඩාකප්පල් කිරීමට උත්සාහ කරා.
பொருளாதாரம் வலுப்பெறும் போதெல்லாம் நாம் சலுகைகளை வழங்கினோம்.
තවමත් කරනවා. හැබැයි මේ ගමන නැවැත්වීමට ඔවුන්ට බැහැ.
பொருளாதாரத்திற்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் அந்த சலுகைகள் வழங்கப்பட்டன.
අනාගතයේ දවසක ඔවුන්ට රටට ද්‍රෝහී වීමේ හේතුව මත තම තමන්ගේ දූ දරුවන් ඉදිරියේත් ලැජ්ජාවට පත් වෙන්න සිදු වේවි.
எதிர்காலத்திலும் அந்நிலைமை தொடரும். சரியான பாதையில் பயணித்தால் பொருளாதாரம் வலுப்பெறும் போது தற்போதைய கஷ்டங்களை படிப்படியாக குறைத்து கொள்ளலாம்.
ආර්ථික යහපත් වෙන්න වෙන්න අප සහන ලබා දුන්නා. ඒ සහන ලබා දුන්නේ ආර්ථිකයට හානියක් නොවන ආකාරයට.
வேலை நிறுத்தங்களாலும் அச்சுறுத்தல்களாலும் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாது.
ඉදිරියටත් එහෙමයි.
நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதன் மூலம் எங்களுக்கு தீர்வுகளும் நிவாரணங்களும் கிடைக்கும்.
නිවැරදි මාර්ගයේ ගියොත් ආර්ථිකය ශක්තිමත් වෙද්දී වර්තමානයේ සිටින දුෂ්කරතා දවසින් දවස අපට අඩු කරගන්න පුළුවන්.
இரண்டு வருடங்களுக்கு முன்னர் நாட்டை பொறுப்பேற்ற போது நாங்கள் மிகவும் கடினமான பாதையில் செல்ல வேண்டியிருக்கும் என்பதை நான் சுட்டிக்காட்டினேன்.
දැන් අප දරන බර ක්‍රමයෙන් අඩු කරගන්න පුළුවන්. වර්ජන වලින් තර්ජන වලින් මේ ප්‍රශ්න වලට විසඳුම් සොයන්න බැහැ.
இந்த பிரச்சனைகளை ஒரு வாரத்தில் இரண்டு, மூன்று, நான்கு மாதங்களில் அல்லது ஒரு வருடத்தில் தீர்க்க முடியாது என்றும் குறிப்பிட்டிருந்தேன்.
අප සියලු දෙනා එක් වී ආර්ථිකය ශක්තිමත් කරන්න මෙන්ම සහනත් ලැබෙනවා. මීට අවුරුදු දෙකකට පෙර රට බාරගත් අවස්ථාවේ අපිට ගමන් කරන්න තියෙන්නේ අතිශය දුෂ්කර මාර්ගයක් බව මම පෙන්වා දුන්නා.
ஹுணுவட்டைய நாடகத்தை மேற்கோள் காட்டி அடிவாரம் தெரியாத பயங்கரமான பாதாளத்தின் மேலாக அமைக்கப்பட்ட தொங்கு பாலத்தை நாம் கடக்க நேரிடும் என்பதை வலியுறுத்தினேன்.
සතියෙන් දෙකෙන් මාස තුන හතරකින් අවුරුද්දකින් මේ ප්‍රශ්නේ විසඳන්න බැරි බව මම කිව්වා.
அப்போது நம் நாட்டின் பொருளாதாரம் பாதாளத்தில் இருந்தது.
අපිට යන්න තියෙන්නේ පතුල නොපෙනෙන දරුණු අගාධයක උඩින් වැටුණු වැල් පාලමේ ගමනක් බව කුණු වටේ කතාවේ නාට්‍ය උදාහරණ කරගමිනි මම අවධාරණය කළා.
அதிலிருந்து நாட்டை காப்பாற்ற பலர் முன்வர தயங்கினர், பயந்தனர். செய்யாத சிகிச்சைக்கு சிறிதேன் ஔடதம் தேடுவதைப் போல ஒவ்வொரு காரணங்களை கூறி தப்பித்து கொள்ள முயன்றனர்.
එදා අපේ රටේ ආර්ථික අපායකට වැටිලා තිබුණා.
முழு ஆட்சி அதிகாரத்தையும் கொடுத்தால் நாட்டை பொறுப்பேற்பதாக ஒரு தரப்பு கூறியது.
රට එතනින් ගලවා ගැනීමට ඉදිරිපත් වෙන්න බොහෝ දෙනෙක් සැලකිව්වා.
அமைச்சரவைக்கு தங்களுடைய ஆட்களை நியமிக்க அனுமதித்தால் பொறுப்பை ஏற்றுக்கொள்வதாக மற்றொரு குழுவினர் தெரிவித்தனர்.
බය වුණා. නොකරන වෙදකමට බෝදුරු තෙල් අත්පට්ටයකුයි තවත් එකකුයි ඕන කිව්වා වගේ එක එක හේතු කිව්වා.
இன்னும் சிலர் ஜனாதிபதி பதவியை வழங்கினால் ஏற்றுக்கொள்வதாக கூறினர்.
මුළු ආණ්ඩු බලය දෙනවා නම් මම රට බාර ගන්නවා කියලා එක පිරිසක් කිව්වා.
ஆனால் எந்த நிபந்தனையும் இல்லாமல் இந்த சவாலை நான் ஏற்றுக்கொண்டேன். பொருளாதார படுகுழியில் இருந்து நம் நாட்டையும் நம் நாட்டு மக்களையும் காப்பாற்றும் வலிமை எனக்கு இருந்தது.
ඇමති මණ්ඩලයට තමන්ගේ අය පත් කරලා දෙනවා නම් බාර ගන්න කියලා තවත් පිරිසක් කිව්වා. ජනාධිපති ධුර දුන්නොත් බාර ගන්නා කියලා තවත් අය කිව්වා.
என்னிடம் வேலை திட்டம் இருந்தது.
හැබැයි මම කිසිම කොන්දේසියක් නොමැතිව මේ අභියෝගය බාරගත්තා.
இதுபோன்ற சூழ்நிலைகளில் இருந்து நாடுகள் வெளிவருவதற்கான வழிகளை பற்றிய புரிதலும் அனுபவமும் எனக்கு இருந்தது.
අපේ රටේ ජනතාව ආර්ථික අගාධයෙන් ගලවා ගන්න ශක්තිය මට තිබුණා.
திட்டமிட்ட கொள்கைகள் மற்றும் அர்ப்பணிப்புடன் பொருளாதாரத்தை மீட்டெடுக்க முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது.
වැඩසැලැස්මක් මට තිබුණා. මේ වගේ අවස්ථාවලින් රටවල් ගොඩ ආපසු එන ක්‍රම ගැන අවබෝධයක් සහ අත්දැකීමක් මට තිබුණා.
அதற்காக சர்வதேச ஆதரவை பெற முடியும் என்பதையும் அறிந்திருந்தேன்.
ඒ වගේම මගේ සැලසුම් සහගත ප්‍රතිපත්ති වලින් හා කැපවීමෙන් ආර්ථිකය ගොඩ ගන්න පුළුවන් කියා විශ්වාසය මට තිබුණා.
அவைதான் என்னிடம் இருந்தன. எனக்கென்று எம்பிக்கள் இருக்கவில்லை, எனக்கென்று ஒரு அமைச்சரவை இருக்கவில்லை, எனக்கென்று ஒரு அரசாங்கம் இருக்கவில்லை.
ඒ සඳහා ජාත්‍යන්තර සහයෝගය දිනා ගන්නට මට පුළුවන් බව මම දැනගෙන හිටියා.
ஆனால் நான் சவாலை ஏற்றுக்கொண்டேன். பெருமை பேசுவதை விட்டுவிட்டு செயலில் இறங்குவதே ஒரு பணியை ஆரம்பிப்பதற்கான சரியான வழி என்று உலக புகழ்பெற்ற படைப்பாளி வால்ட் டிஸ்னி சொன்ன கூற்று நினைவுக்கு வந்தது.
මට තිබුණේ එච්චරයි. මට කියා මන්ත්‍රීවරු හිටියේ නෑ. මට කියා ඇමති මණ්ඩලයක් හිටියේ නෑ. මට කියා ආණ්ඩුවක් තිබුණේ නෑ. නමුත් මම එම අභියෝගය බාරගත්තා.
பயமின்றி செயலில் இறங்கினேன்.
ඒ වෙලාවේ මට වුණේ ලෝක ප්‍රගත නිර්මාණවේදී වෝල්ට් ඩිස්නි කියමනක්.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் திகதி பாராளுமன்ற கூட்டத்தொடரின் ஆரம்ப உரையின் போது வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்ப பின்பற்ற வேண்டிய நான்கு அம்ச கொள்கைகளை நான் நாட்டுக்கு முன்வைத்தேன்.
යමක් ආරම්භ කිරීමේ නිවැරදිකමෙන් කයිවාරු නවතා වැඩේට අත ගැසීම. මම බය නැතුව වැඩේට අත ගැහුවා. විස්ස විසිදෙක අගෝස්තු තුන්වෙනිදා පාර්ලිමේන්තු සැසිවාරයේ විවෘත කිරීමේ කතාවේදී මම කඩා වැටුණු තිබුණු ආර්ථිකය යලි ගොඩනැගීම සඳහා අනුගමනය කරන සිව් වැදෑරුම් සැලැස්ම රටට ඉදිරිපත් කළා.
சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்து ஆலோசித்து விரிவான கடன் வசதிகளை பெற்று நாட்டில் நிதி ஒழுக்கத்தை ஏற்படுத்துவது. சர்வதேச நிதி மற்றும் சட்ட வல்லுநர்களான லசார்ட் மற்றும் கிளிஃபர்ட் சான்ஸ் ஆகியோருடன் இணைந்து கடன் உறுதிப்படுத்தல் திட்டத்தை தயாரித்து கடன் வழங்குநர்களுடன் உடன்பாட்டை எட்டுவது.
එක, ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල සමග සාකච්ඡා විස්තීර්ණ ණය පහසුකම් ලබා ගැනීම සහ රට තුළ මූල්‍ය විවේකයක් කිරීම. දෙක, ජාත්‍යන්තර මූල්‍ය හා නීති විශේෂඥයන් වන ලසාඩ් හා ක්ලිෆර්ඩ් චාන්ස් ආයතනය සමග එක් වී ස්ථාවර කරලීමේ සැලසුම් සකස් කිරීම හා ණය හිමියන් සමග සාකච්ඡා කොට එකඟත්වයකට යාම.
வெளிநாட்டு முதலீட்டை உறுதிப்படுத்திக் கொள்வதோடு ஏற்றுமதி பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் கொள்கைகள், சட்ட திட்டங்களை உருவாக்குவதுடன் டிஜிட்டல் பசுமை பொருளாதாரத்தை உருவாக்குவது. இத்திட்டத்தின் மூலம் இரண்டாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டுக்குள் கடனற்ற பொருளாதாரத்தை உருவாக்கி அபிவிருத்தி அடைந்த நாடாக மாற்றுவது ஆகிய நான்கு அம்ச கொள்கைகளை அன்று முன்வைத்தேன்.
තුන, විදේශ ආයෝජන තහවුරු කර ගැනීම හා අපනයන ආර්ථිකයක් ශක්තිමත් කර ගැනීමට අවශ්‍ය ප්‍රතිපත්ති නීති රීති සහ වැඩසටහන් සම්පාදනය කිරීම සහ ඩිජිටල් හරිත ආර්ථිකයක් නිර්මාණය කිරීම.
அன்று நான் குறிப்பிட்ட வேலை திட்டம் குறித்தும் அதை எப்படி செயல்படுத்துவது என்பது பற்றிய அனைத்து தகவல்களையும் அப்போது பாராளுமன்றத்தில் முன்வைத்தேன்.
හතර, මේ වැඩපිළිවෙල ඔස්සේ විස්ස හතළිස් අට වෙද්දී ණය බරින් තොර දියුණු ආර්ථිකයක් නිර්මාණය කිරීම හා සංවර්ධිත දේශයක් බවට පත්වීම මම එදා සඳහන් කළ වැඩපිළිවෙල පිළිබඳවත් එයා ක්‍රියාත්මක කරන ආකාරය පිළිබඳවත් සියලු තොරතුරු මම විටින් විට පාර්ලිමේන්තුවේ ඉදිරිපත් කළා.
இதை நாங்கள் ரகசியமாக செய்யவில்லை. அனைத்தும் வெளிப்படை தன்மையுடன் செய்யப்பட்டன. நான்கு அம்ச கொள்கைகளில் முதல் மூன்று விடயங்களும் இப்போது வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நமது வேலை திட்டமும் நாம் கடந்து வந்த பாதையும் சரியானவை என்பதை இது நிரூபிக்கிறது.
කිසි දෙයක් අප රහසිගතව කළේ නෑ.
கடனை திருப்பிச் செலுத்த முடியாமல் வங்குரோத்து முத்திரை குத்தப்பட்ட நாடு என்ற வகையில் இரண்டே ஆண்டுகளில் இந்த மாதிரியான முன்னேற்றத்தை எட்ட முடிந்ததே பாரிய வெற்றியாகும்.
සියල්ල සිදු කළේ පාරදර්ශක භාවයෙන්. සිව්වැදෑරුම් වැඩපිළිවෙලේ මුල් කරුණු තුනම දැන් සාර්ථකව ඉදිරියට ගමන් කරනවා. එයින් සනාථ වන්නේ අපේ වැඩ සැලැස්මත් අපේ ගමන් මඟත් මාර්ගයත් නිවැරදි බවයි.
இவ்வாறு பொருளாதார படுகுழியில் விழுந்த ஏனைய நாடுகளுக்கு சாதகமான நிலையை எட்ட நீண்ட காலம் பிடித்தது.
ණය ගෙවන්න බැරුව බංකොලොත් ලේබලේ වැටී සිටි රටක් හැටියට වසර දෙකක් තුළ මෙවැනි ප්‍රගතියක් ලබා ගැනීමට හැකිවීම විශාල ජයග්‍රහණයක්.
அண்மைய வரலாற்றில் உலகில் எந்த நாடும் இவ்வளவு சிறப்பான வெற்றியை இவ்வளவு குறுகிய காலத்தில் பெற்றதில்லை. நமது பொருளாதாரம் வீழ்ந்துள்ள படுகுழி தொடர்பில் நாம் தெளிவாக புரிந்து வைத்திருந்தோம்.
ඒ වගේම ආර්ථික අගාධයකට වැටුණු දියුණු අනෙක් රටවල් වලට මෙවැනි සාධනීය තත්ත්වයක් ඇති කර ගැනීමට දීර්ඝ කාලයක් ගත වුණා.
அதற்கு கொடுக்க வேண்டிய சரியான தீர்வுகளை நாங்கள் அறிந்திருந்தோம். எங்களுடைய தொலைநோக்கு பார்வை, உறுதிப்பாடு, அர்ப்பணிப்பு காரணமாக இந்த நிலையை எங்களால் அடைய முடிந்தது.
මෑත ඉතිහාසයේ ලෝකයේ කිසිම රටක් කෙටි කාලයක් තුළ මේ වගේ සුවිශේෂී ජයග්‍රහණයක් ලබාගෙන නැහැ.
எனவே இந்த வழியை பின்பற்றினால் நான்காவது கட்டமான இரண்டாயிரத்து நாற்பத்து எட்டாம் ஆண்டிற்குள் அபிவிருத்தி அடைந்த நாடாக மாற முடியும் என்பது இப்போது தெளிவாகிறது.
අපේ ආර්ථිකය වැටී තිබුණු අගාධය ගැන පැහැදිලි අවබෝධයක් අපට තිබුණා. ඊට ලබා දිය යුතු නිවැරදි විසඳුම් අප දැන සිටියා. අපේ දැක්ම, සැලැස්ම සහ කැපවීම නිසා මේ තත්ත්වය උදා කර ගැනීමට අපට පුළුවන්.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் பொருளாதாரத்தில் அதல பாதாளத்தில் இருந்த ஒரு நாட்டின் தற்போதைய நிலை என்ன?
ඉතින් මේ මාර්ගයේ ගියොත් හතරවැනි කරුණ එනම් විස්ස හතළිස් අට විට සංවර්ධිත දේශයක් බවට පත්වීමත් සාර්ථක ගන්න පුළුවන් බව දැන් පැහැදිලි වෙලා තියෙනවා.
தொடர்ந்து ஆறு காலாண்டுகளாக சுருங்கிச் சென்ற நமது பொருளாதாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் மூன்றாம் காலாண்டில் இருந்து வளரத் தொடங்கியது.
විස්ස විසිදෙක වසර වෙද්දී කුලන මැද වැටි ආර්ථික අගාධයක් තිබුණු රටක වර්තමාන තත්ත්වය මොකක්ද?
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதமளவில் மீண்டு வர வழியின்றி வற்றி போயிருந்த எமது வெளிநாட்டு கையிருப்பு தற்போது ஐயாயிரத்து ஐநூறு மில்லியன் டாலர்களாக உயர்ந்துள்ளது.
එක දිගට කාර්තු හයක් හැකිලිමෙන් තිබුණ අපේ ආර්ථිකය විස්ස විසිතුන වසරේ තුන්වැනි කාර්තුවේ සිට වර්ධනය වෙන්න පටන් ගත්තා.
ரூபா வலுப்பெற்றுள்ளது.
විස්ස විසිඑකේ අප්‍රේල් වෙද්දී පත්ලටව මිදී නන්නත්තාරව තිබූ අපේ විදේශ සංචිතය දැන් ඩොලර් මිලියන් පන්දාස් පන්සිය දක්වා ඉහළ නැග්වී තිබෙනවා.
வங்கி வட்டி வீதம் குறைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பரில் எழுபது சதவீதமாக இருந்த பணவீக்கம் தற்போது ஒன்பது சதவீதமாக குறைந்துள்ளது. முதன்மை கணக்கு இருப்பை உபரியாக மாற்றக்கூடிய நிலைமை உருவாகியிருக்கிறது.
රුපියල ශක්තිමත් වෙලා. බැංකු පොලි අනුපාතය අඩු වෙලා. විස්ස විසිඑක සැප්තැම්බර් සියයට හැත්තෑවක් පැවති උද්දමනය දැන් සියයට දශම නවයක් දක්වා පහළ වැටිලා.
அதேபோல கடந்த ஆண்டு நாட்டின் வெளிநாட்டு கணக்கு கையிருப்பில் உபரியை ஏற்படுத்த முடிந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஏழாம் ஆண்டிற்கு பின்னர் உபரியை ஏற்படுத்தியது இதுவே முதன்முறையாகும்.
අයවැය ප්‍රාථමික ගිණුමේ ශේෂය අතිරික්තයක් ලෙස පරිවර්තනය කිරීමට හැකි වෙලා. ඒ වගේම ගිය වර්ෂයේ අපේ විදේශ ගිණුම් ශේෂයේ ජංගම ගිණුමේ අතිරික්තයකුත් ඇති කරගන්න අප සමත් වුණා.
சிறந்த பொருளாதார முகாமைத்துவத்தின் மூலம் பங்குரோத்து நிலையில் இருந்து மீள்வதற்காக நாம் இந்த இலக்குகளை எட்டியிருக்கிறோம். எமது உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர்கள் கடன் மறுசீரமைப்புக்கு இணக்கம் தெரிவித்துள்ளனர்.
මෙසේ අතිරික්තයක් ඇති කරගන්න අප සමත් වුණේ එක්දාස් නවසිය හැත්තෑ හතෙන් පස්සේ මුල් වතාවට.
அதனால் நாம் இப்பொழுது மீண்டும் சர்வதேசத்தின் நம்பிக்கையை பெற்றுள்ளோம்.
මේවා යහපත් ආර්ථික කළමනාකරණයක් ඔස්සේ බංකොලොත් භාවයෙන් මිදීම සඳහා අප අත්පත් කරගත් ජයග්‍රහණ.
அதே நேரம் நாம் இதுவரை கடந்து வந்த பாதை சரியானது என்பது மீண்டும் உறுதி செய்யப்பட்டுள்ளது.
මේ ජයග්‍රහණ නිසාත් ණය ප්‍රතිව්‍යුහගත කිරීමට අපේ නිල ණය හිමියන් එකඟත්වය පළ කළ නිසාත් දැන් යළිත් ජාත්‍යන්තර විශ්වාසය අප වෙත ලැබී තිබෙනවා.
சர்வதேச அளவிலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த வேலை திட்டத்தை பாராளுமன்றத்தில் அன்று சமர்ப்பித்த போது நாட்டை பற்றி சிந்தித்து இந்த வேலை திட்டங்களுடன் இணைந்து கொள்ளுமாறு இந்த நாட்டின் அனைத்து அரசியல் கட்சிகளிடமும் அழைப்பு விடுத்தேன்.
ඒ සමග අප මෙතෙක් පැමිණි ගමන් මඟ නිවැරදි බව යලි යලිත් සනාථ වෙලා තියෙනවා.
சில அரசியல் கட்சிகள் அந்த அழைப்பை ஏற்று இன்று என்னுடன் இணைந்து இந்த பயணத்திற்கு ஆதரவு வழங்கி வருகின்றன.
එය ජාත්‍යන්තරද පිළිගෙන තියෙනවා. එදා මේ වැඩපිළිවෙල පාර්ලිමේන්තුව හමුවේ තබමින් රට ගැන සිතා මේ වැඩපිළිවෙලට එක්වෙන්න කියලා සියලු දේශපාලන පක්ෂ හා කණ්ඩායම් වලට මම ආරාධනා කළා.
ஆனால் சில அரசியல் கட்சிகள் இன்றும் விமர்சித்து வருகின்றன. இந்த விமர்சனங்கள் பற்றியும் கூற விரும்புகிறேன். கோட்டாபய ஜனாதிபதி பதவியில் இருந்தபோது சர்வதேச நாணய நிதியம் இல்லாமல் தீர்வு கிட்டாது என்று சொன்னவர்கள் இப்போது சர்வதேச நாணய நிதியம் தேவையில்லை என்கின்றனர்.
සමහර දේශපාලන පක්ෂ ඒ ආරාධනාව පිළිගෙන අදත් මා සමග එකට එක්ව මේ ගමනට සහාය දෙනවා. හැබැයි තවත් සමහර දේශපාලන පක්ෂ විවේචනය කර කර ඉන්නවා.
மக்கள் கஷ்டப்படும் போது பொருளாதாரத்தை மேம்படுத்துவதில் பயனில்லை என்று கூறிய தரப்பினர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் பால் தேநீருக்கு பதிலாக வெறும் தேநீரை மட்டும் குடிக்க வேண்டியிருக்கும் என்று கூறுகின்றனர்.
මේ විවේචන ගැනත් යමක් සඳහන් කිරීම වැදගත්. ගෝඨාභය ජනාධිපති ඉන්න කාලේ I M F එකෙන් තොර විසඳුමක් නෑ කියලා පම්පෝරි ගැහුවේ අද දැන් කියන්නේ I M F එක එපා කියලා.
சிலர் பிரசித்தமடைய அரசியல் செய்கின்றனர், இல்லையெனில் பாடசாலை அரசியல் செய்கின்றனர்.
ජනතාව දුෂ්කරතා විද්‍ය ආර්ථික දියුණු කරලා වැඩක් නැහැ කියපු අය දැන් කියන්නේ ඒ අය බලයට ආවම කිරිතේ වෙනුවට කහට බොන්න වෙනවා කියලා.
அவர்களின் அரசியல் பொருளாதார ஆட்சி நிர்வாக அறிவு முன்பள்ளி கல்விக்கு மேலாக வளரவில்லை.
මේ සමහර අය කරන්නේ ජනප්‍රිය දේශපාලන නැත්තම් ඉස්කෝලේ දේශපාලනය.
எவ்வாறாயினும் இந்த பிரச்சனை உக்கிரமடைந்த தருணத்திலேயே அதன் ஆழத்தை நான் உணர்ந்து கொண்டேன்.
ඔවුන්ගේ දේශපාලන ආර්ථික සහ රාජ්‍ය ධර්ම දැනුම ප්‍රාථමික පන්තියෙන් ඉහළට ගිහින් නැහැ.
தனி ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் நான் அந்த நெருக்கடி குறித்து எடுத்து கூறினேன்.
කොහොම වුණත් මේ අර්බුදය ඇති වුණු අවස්ථාවේදී මම මේ ප්‍රශ්නේ දිග පළල ගැඹුරු තේරුම් ගත්තා.
தீர்வுகளையும் வலியுறுத்தினேன். சிலருக்கு இன்னும் அதன் பாரதூரம் புரியாமல் இருக்கிறது.
පාර්ලිමේන්තුවේ තනි මන්ත්‍රීවරයෙක් හැටියට මම මේ ගැටලුව ගැන කතා කළා.
நான் இந்த நாட்டை பொறுப்பேற்ற பின்னர் நாட்டை கட்டியெழுப்ப பல நடவடிக்கைகளை மேற்கொண்டேன்.
විසඳුම් පෙන්වා දුන්නා.
அவை அனைத்தும் சரியானவை என்பதை அறிந்து கொள்ள அவர்களுக்கு இரு வருடங்கள் தேவைப்பட்டன.
නමුත් සමහර අයට තාමත් මේ බරපතලකම සම්පූර්ණයෙන්ම තේරුම් ගැනීමට බැරි වෙලා තියෙනවා. මම මේ රට බාරගත්තාට පස්සේ රට ගොඩ නැංවීමට පියවර ගණනාවක් ගත්තා.
நான் இப்போது முன்னெடுக்கும் நடவடிக்கைகள் சரியானவை என்பதை புரிந்து கொள்ளவும் அவர்களுக்கு இன்னும் சில வருடங்கள் தேவைப்படும்.
ඒ පියවර නිවැරදි කියලා තේරුම් ගන්න මේ අයට අවුරුදු දෙකක් පමණ කාලයක් ගත වුණා.
சரியானது எது என்பது புரியும் வரையில் அவர்கள் கூச்சலிட்டுக் கொண்டிருப்பதை மட்டும் செய்வார்கள்.
වර්තමානයේ මම ගන්නා පියවර නිවැරදි කියලා තේරුම් ගන්න ඔවුන්ට තව අවුරුදු කිහිපයක් ගත වෙයි.
வெட்டி பேச்சு பேசுவோர் தொடர்ந்து பேசிக்கொண்டிருப்பர், வீண் பேச்சு பேசுவோரும் தொடர்ந்து பேசிக்கொண்டிருப்பர். அது பற்றியும் சற்று பேச விரும்புகிறேன்.
නිවැරදි දේ තේරුම් යනතුරු ඔවුන් කරගන්නේ කෑ ගහන එක.
நமது நாடு ஐஎம்எஃப் ஆதரவை பெற்றுக்கொண்ட முதலாவது முறை இதுவல்ல.
එහෙම කයිවාරු ගහන අය දිගටම කයිවාරු ගහයි.
இதற்கு முன்னதாக பதினாறு தடவை ஐஎம்எஃப் ஆதரவு பெறப்பட்டுள்ளது.
පම්පෝරි ගහන අය දිගටම පම්පෝරි ගහයි. ඒ ගැන මම ඔබටත් යමක් කියන්න කැමතියි.
அந்த ஒவ்வொரு முறையும் இலங்கை தோல்வி அடைந்தது.
අපේ රට I M F සහාය ලබාගත් පළවෙනි වතාව මේක නෙමෙයි.
ஏன் அவ்வாறு நடந்தது? நாம் நிபந்தனைகளை மீறினோம்.
මීට කලින් දාසය වතාවක් අපේ රට I M F සහාය ලබාගෙන තියෙනවා.
நாங்கள் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை, நிதி ஒழுக்கத்தை பேணவில்லை.
ඒ හැම වතාවෙම ශ්‍රී ලංකාව ආසාර්ථක වුණා.
ஐஎம்எஃப் வேலை திட்டத்தில் நாம் வெற்றி பெறுவது வரலாற்றில் இதுவே முதன்முறையாகும்.
ඇයි කොන්දේසි කැඩුවා? පොරොන්දු වූ දේවල් කළේ නෑ.
முன்பு ஐஎம்எஃப் இடம் உதவி கோரிய பதினாறு தடவையும் நாம் வங்குரோத்து அடைந்த நாடாக இருக்கவில்லை.
මූල්‍ය විනය රැක්කේ නෑ. අපේ රටේ ඉතිහාසයේම I M F වැඩසැලැස්මක් සාර්ථක ගන්න ප්‍රථම අවස්ථාව තමයි මේ.
ஆனால் வங்குரோத்து அடைந்த நாடாக உதவி கோரி அந்த திட்டத்தை வெற்றி பெறச் செய்வதற்கு தலைமைத்துவம் வழங்கியதை இட்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
කලින් දාසය වතාවේ අපේ I M F සහාය ඉල්ලුවේ ණය ගෙවා ගන්න බැරි රටක් විදියට නෙවෙයි.
இது இத்தோடு முடிந்து விடாது.
නමුත් බංකොලොත් ලේබලේ වැටී තිබුණු රටක් හැටියට සහාය ඉල්ලා එවැනි සාර්ථකත්වයක් ලැබූ අවස්ථාවට නායකත්වය දීම පිළිබඳ බොහොම සතුටු වෙනවා.
இது எமது பயணத்தில் ஒரு மைல்கல் மட்டுமே. இங்கிருந்து நாம் புதிய ஆரம்பத்தை பெற வேண்டும். தற்போது எங்களுக்கு சர்வதேச அங்கீகாரம் கிடைத்துள்ளது.
අවසානයේ මෙතන නොවේ.
மீண்டும் சர்வதேசத்தின் நம்பிக்கையை பெற்றுள்ளோம்.
අපේ ගමන සන්ධිස්ථානයක් පමණයි.
இவற்றை நாம் பயன்படுத்தி பொருளாதாரத்தை முன்னேற்ற வேண்டும்.
මෙතනින් අපි අලුත් ආරම්භයක් ලබා ගත යුතුයි.
முழுமையான வெற்றியை பெற வேண்டும்.
ජාත්‍යන්තර සහතිකයක් ලැබී තිබෙනවා.
நாம் முழுமையான வெற்றியை பெற்றால் நம் நாடு மீண்டும் சர்வதேச நாணய நிதியத்திற்கு செல்ல வேண்டிய அவசியம் இருக்காது.
යලිත් ජාත්‍යන්තර විශ්වාසය ලැබී අපි එයින් ප්‍රයෝජනය ගෙන දියුණු ආර්ථිකයක් කරා ගමන් කළ යුතුයි. පූර්ණ සාර්ථකත්වය ලබා ගත යුතුයි.
அதற்காகவே நான் பாடுபடுகிறேன்.
පූර්ණ සාර්ථකත්වය ලබාගත්තොත් ආයේ කවදාවත් අපේ රටට I M F යන්න අවශ්‍යතාවයක් වෙන්නේ නැහැ.
ஐஎம்எஸ் செல்ல அவசியம் இல்லாத வலுவான வினைத்திறனான வளர்ச்சியடைந்த பொருளாதாரத்தை நாட்டில் கட்டியெழுப்பவே நான் பாடுபடுகிறேன்.
මම වෙහෙසෙන්නේ අන්න ඒකටයි.
அதற்காக நாம் உழைக்கின்றோம்.
මම වෙහෙසෙන්නේ නැවත කිසි දිනක I M F යන්න අවශ්‍ය වෙන්නේ නැති ශක්තිමත් සහ විනයානුකූල දියුණු ආර්ථිකයක් මේ රටේ බිහි කිරීම.
நானும் எமது அமைச்சரவையும் எமது அரசாங்கமும் அதற்கு அர்ப்பணிப்புடன் உழைக்கின்றோம். உழைப்பது மட்டுமன்றி அதற்கான பலன்களையும் காட்டுகிறோம்.
ඒ සඳහා අප වැඩ කරනවා.
எங்களை விமர்சிக்கும் சில குழுக்கள் அரசியல் அதிகாரத்தை பெறுவதை மட்டுமே நோக்கமாக கொண்டுள்ளனர்.
මමත් අපේ ඇමති මණ්ඩලයත් අපේ ආණ්ඩුවත් වැඩ කරනවා. වැඩ කරනවා විතරක් නෙවෙයි, ඒවායේ ප්‍රතිඵලත් අපි කරනවා.
எதிர்காலத்தில் ஆட்சிக்கு வர ஆசைப்படுவோர் இப்போதே ஜனாதிபதியையும் தெரிவு செய்து விட்டனர்.
අපට විවේචනය කරන සමහර කණ්ඩායම් වලට අවශ්‍ය දේශපාලන බලය ලබා ගැනීම පමණයි.
அவர்களில் சிலர் ஆட்சிக்கு வந்த பின்னர் அமைச்சர்களை நியமிப்பது தொடர்பில் ஆழமாக ஆலோசனை நடத்துகின்றனர்.
අනාගතයේ බලයට පැමිණීමට අපේක්ෂා කරන මෙම දේශපාලන කණ්ඩායම් මේ වන විට ජනාධිපතිවරු පත් කරගෙන ඉවරයි.
சிலர் இப்போதே அமைச்சுக்களை பகிர்ந்து கொண்டுள்ளனர். அவ்வாறு கனவு காணும் தரப்பினர் அவர்களின் மனைவியருக்கு அந்த அமைச்சு பதவிகளை வழங்குவது குறித்தும் சிந்திக்கின்றார்கள்.
සමහර සිටින්නට ගැඹුරින් සාකච්ඡා කරන්නේ බලයට පත් වූ විට පත් කළ ඇමති මණ්ඩලය ගැනයි.
இந்த கனவு அமைச்சர்கள் இன்றைய எனது உரையை பற்றி நாட்டு மக்களிடம் எத்தனை பொய்களை சொல்லியுள்ளார்கள்.
තවත් අය දැනටම ඇමතිකම් බෙදාගෙන. ඒත් සමහර සිහින ඇමතිලා තමන්ගේ ඇමතිකම් බිරිඳට ලබා දෙන විදිය ගැනත් සැලසුම් කරන බව අපට ආරංචි.
ஊடக சந்திப்புகளை நடத்தி பொய் சொன்னார்கள். அவை அனைத்துமே பொய் என்பது நாட்டு மக்களுக்கு இப்போது தெரிய வந்திருக்கும்.
සිහින ඇමතිකම් වලින් ඔළුව කුරුවල් කරගත්තු අය කී දෙනෙක් අද මම මේ කරන ප්‍රකාශය ගැන රටට මොන තරම් බොරු කිව්වද?
நாட்டுக்கு எவ்வாறான வெற்றி கிட்டினாலும் ஏன் அவர்கள் இன்னும் இதனை வன்மமாக பார்க்கிறார்கள்?
පුවත් සාකච්ඡා පවත්වමින් බොරු කිව්වා.
நாட்டிற்கு கிடைக்கும் நற்செய்தியை எதிர்மறையாக பார்ப்பது ஏன்?
අද මේ කරන කතාව සම්බන්ධයෙන් ඔවුන් කිව්ව සියල්ල බොරු බව දැන් රටටම දන්නවා.
எல்லாவற்றிலும் அரசியல் ஆதாயம் பெற ஏன் முயற்சிக்கின்றார்கள்?
රටට කිසිම ජයක් ලැබෙන එකකට ඒ අය මේ තරම් කුපිත වන්නේ ඇයි?
அதிகாரத்தை பெறுவதற்காக ஏன் நாட்டுக்கு துரோகம் செய்கின்றார்கள்? இவ்வாறான சந்தர்ப்பங்களில் அரசியல் செய்வது ஏன்?
රට ලැබෙන සුබ ආරංචියක් ඔවුන් අසුබ විදියට දකින්නේ ඇයි?
அதற்கு இதுதான் காரணம்.
හැම දෙයකින්ම දේශපාලන වාසි ලබා ගන්නා ඔවුන් උත්සාහ කරන්නේ ඇයි?
ஜனாதிபதி பதவிக்காக கடுமையாக போராடுகிறார்கள். நாம் நாட்டுக்காக போராடுகிறோம்.
බලය ලබා ගැනීම වෙනුවෙන් ඔවුන් රටට ද්‍රෝහී වෙන්නේ ඇයි?
அவர்களோ தங்களுக்கு கிடைக்கும் பதவிகள், பட்டங்கள் பற்றி கனவு காண்கின்றார்கள். ஆனால் நாம் நாட்டின் வளர்ச்சி பற்றி கனவு காண்கின்றோம்.
අවස්ථාවල දේශපාලන සාන්තිකයක් නායකත්ව කරන්නේ ඇයි?
அவர்கள் அமைச்சுக்களை பகிர்ந்து கொள்ள திட்டமிடுகிறார்கள்.
මෙන්න මේකයි හේතුව. ඒ අය ජනාධිපති තනතුරු වෙනුවෙන් වෙහෙසෙනවා.
நாம் நாட்டை கட்டியெழுப்ப திட்டங்களை வகுக்கிறோம்.
අපි රට වෙනුවෙන් වෙහෙසෙනවා.
அதிகாரத்தை கோரி இலங்கையை சுற்றி வருகிறார்கள்.
ඒ අය තමන්ට ලැබෙන තනතුරු සහ පට්ටම් ගැන හීන මවනවා.
பாடசாலைகளுக்கு சென்றும் அதிகாரத்தை கேட்கிறார்கள். உலகம் முழுவதும் பறந்து நாட்டின் அதிகாரத்தை கேட்கின்றார்கள்.
අපි රටේ දියුණුව ගැන හීන මවනවා. ඒ අය ඇමතිකම් බෙදා ගන්න සැලසුම් කරනවා.
அதிகாரத்திற்காக அல்லும் பகலும் ஓடித் திரிகின்றனர்.
අපි රට ගොඩ වන්න සැලසුම් හදනවා.
ஆனால் நாம் நாட்டுக்காக இரவு பகல் பாராமல் உழைக்கின்றோம்.
ඒ අය ලංකාව පුරා ඇවිදමින් බලය ඉල්ලනවා.
நாடு முழுவதும் சென்று மக்கள் தேவைகளை பூர்த்தி செய்கின்றோம்.
ඉස්කෝල ගානේ ගිහින් බලය ඉල්ලනවා. ලෝකෙ පුරා සංචාරය කරමින් බලය ඉල්ලනවා.
பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் திட்டங்களை ஆரம்பிக்கின்றோம்.
දිවා රෑ නොබලා බලය වෙනුවෙන් වෙහෙසෙනවා.
நான் உலகம் முழுவதும் சென்று நமது நாட்டின் வளர்ச்சிக்காக சர்வதேச ஆதரவை பெற்று வருகிறேன்.
මම දිවා රෑ නොබලා රට වෙනුවෙන් වෙහෙසෙනවා. ලංකාව පුරා ඇවිදින් ජනතා අවශ්‍යතාව ඉටු කරනවා.
இத்தகைய பின்னணியில் நான் உங்களிடம் இந்த கேள்வியை கேட்க விரும்புகிறேன்.
ආර්ථිකය ශක්තිමත් කරලීමේ වැඩ සටහන් ක්‍රියා කරනවා.
ஆரம்பத்திலிருந்தே பிரச்சனையை புரிந்து கொண்டு நடைமுறை சாத்தியமான தீர்வுகளை வழங்கிய என்னுடன் நாட்டை முன்னேற்றுவீர்களா, அல்லது இன்னும் பிரச்சனையை புரிந்து கொள்ளாமல் இருட்டில் தடவிக்கொண்டு அதிகாரத்தை பெற முயற்சிக்கும் குழுக்களுடன் பயணிக்க விரும்புகிறீர்களா?
මම ලෝකේ පුරා යමින් අපේ රට දියුණු කිරීම සඳහා ජාත්‍යන්තර සහාය ලබා ගැනීමට කටයුතු කරනවා. එහෙම පසුබිමක මම ඔබෙන් මෙන්න මේ ප්‍රශ්නය අහන්න කැමතියි. මුලදීම ප්‍රශ්නය තේරුම්ගෙන ඊට ප්‍රායෝගික විසඳුම් ලබා දී ප්‍රතිඵල පෙන්වූ මා සමග එකී රට ඉදිරියට ගෙන යනවාද?
நீங்கள் சரியான பாதையில் சென்று உங்களதும் நாட்டினதும் எதிர்காலத்தை மேம்படுத்துவீர்களா, அல்லது பயணத்தை மாற்ற வேண்டுமா?
එහෙම නැත්නම් තවත් ප්‍රශ්නය තේරුම් ගෙන නැති අඳුරේ හතාට ගාමින් බලය වෙනුවෙන් වෙහෙසෙන කණ්ඩායමක් සමග එක් වෙනවාද?
தவறான பாதைக்கு திரும்பினால் அல்லது தவறான பாதையில் பயணித்தால் ஏற்படும் விளைவுகளை நாம் அனைவரும் நன்கு அறிவோம். எனவே சரியான முடிவை எடுங்கள்.
මෙතෙක් පැමිණි නිවැරදි මාර්ගයෙන් ඉදිරියට ගොස් ඔබේ රටෙත් අනාගත යහපත් කරනවාද?
அந்த முடிவை எடுக்க உங்களுக்கு முழு உரிமையும் சுதந்திரமும் உள்ளது.
නැතිනම් මාර්ගය වෙනස් කරනවාද?
உங்கள் முடிவு ரணில் விக்ரமசிங்கவின் எதிர்காலத்தை தீர்மானிக்காது.
වැරදි පාරකට හැරුණොත් නැත්නම් පාර වරද්දාගත්තොත් එහි භයානකකම අපි සියලු දෙනා දන්නවා.
நாட்டின் எதிர்காலத்தையும் உங்கள் எதிர்காலத்தையும் மட்டுமன்றி அது உங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தையும் தீர்மானிக்கப் போகிறது.
ඒ නිසා නිවැරදි තීරණය ගන්න. ඒ තීරණය ගැනීමේ පූර්ණ අයිතිය හා නිදහස ඔබට තියෙනවා.
பொருளாதாரம் படுகுழியில் வீழ்ந்து வங்குரோத்து நிலையிலிருந்த நாட்டை மீட்க எனது கட்சிக்கு பாராளுமன்றத்தில் அதிகாரம் இருக்கவில்லை.
ගන්නා තීරණයෙන් තීන්දුව වෙන්නේ රනිල් වික්‍රමසිංහගේ අනාගතය නෙවෙයි.
நான் நியமித்த அரசாங்க அதிகாரிகளும் இருக்கவில்லை, அமைச்சர்களும் இருக்கவில்லை.
රටේ අනාගතය. ඔබේ අනාගතය. ඔබේ දූ දරුවන්ගේ අනාගතය.
ஆனால் அவை எதுவும் இல்லாமல் உலகையே வியப்பில் ஆழ்த்தும் வகையில் இரண்டு வருட காலத்தில் நாட்டை சுமூகமான நிலைக்கு கட்டியெழுப்ப என்னால் முடிந்தது.
බංකොලොත් ආර්ථිකයේ අගාධයට වැටී තිබුණු රට මම ගොඩගත්තේ මගේ පක්ෂයට බලය තිබුණු පාර්ලිමේන්තුවක් සමග නොවේ.
அதை யோசித்து பாருங்கள்.
මම පත් කළ රාජ්‍ය නිලධාරීන් සමග නෙවෙයි.
இரண்டு வருடங்களுக்கு முன்பு வீதிகளில் எவற்றை கண்டோம், இன்று எதனை காண்கின்றோம்?
මම පත් කළ ඇමති මණ්ඩලයක් සමග නෙවෙයි. ඒත් ඒ කිසිවක් මීට අවුරුදු දෙකකට කලින් පාරට බැස්සාම අපි දැක්කේ මොනවද? වුණා වාගේම ලංකා මාතාව
ஆபத்தான தொங்கு பாலத்திலிருந்து இலங்கை அன்னையை மீட்டுத் தருவதாக அன்று நான் வாக்குறுதி அளித்தேன். குழந்தையை பத்திரமாக மீட்டு வந்திருக்கிறேன். இப்போது என்ன நடந்தது? ஹுணுவட்டையே நாடகத்தில் வருவது போல் குழந்தையை காக்க எந்த ஆதரவும் தராத குழுக்கள் தற்போது குழந்தையின் உரிமையை பெற போராடுகின்றனர். தொங்கு பாலத்தை கடக்கும் முன் குழந்தையை சொந்தமாக்க முயற்சிக்கின்றார்கள். குழந்தையை இரு பக்கமாக அன்றி அனைத்து பக்கங்களிலும் பிடித்து இழுக்கின்றனர். நாம் அறிந்த ஹுணுவட்டைய நாடகத்தின் நிறைவில் குழந்தையின் உரிமை உண்மையான பாசமுள்ள அன்னைக்கு கிடைக்கிறது. தகுதியானவருக்கு தகுதியானது கிடைக்க வேண்டும். குதிரை சரியான வண்டியோட்டியிடம் கொடுக்கப்பட வேண்டும் என்று நாடகத்தின் கதாசிரியர் கூறுகிறார். அந்த கதையில் வரும் நீதிபதி போன்று நீங்களும் சரியான முடிவை எடுக்க வேண்டும். அப்போது தகுதியானவருக்கு தகுதியானது கிடைக்கும். நமது நாட்டுக்கு ஒளிமயமான எதிர்காலம் கிட்டட்டும்.
දේම ලැබේ.
நன்றி.
අපේ රටට දීප්තිමත් අනාගතයක් උදා වෙයි. ස්තුතියි.